சேம்சன் தூரார்கள் போராட்டம் சம்பந்தமாக எத்தனை போராடினார்கள் முப்பத்தி நாட்கள் போராடினார்கள் எதற்காக தங்கள் கோரிக்கைகளுக்காக அந்த சங்கத்தை பதிவு செய்ய வேண்டும் என்ற அந்த மனித உரிமைக்காக தொழிற்சங்க உரிமைக்காக என்ன செஞ்சீங்க நிர்வாகத்திற்கு ஆதரவாக இருந்த அந்த கை பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு மோசடி ஒப்பந்தத்தை போட்டு என்ன செஞ்சீங்க தொழிலாளர்கள் தினமும் கூட கூடிய அந்த பந்தல் போட்டிருக்காங்களே அந்த பத்து அந்த பந்தல பிச்சை மட்டுமல்ல தலைவர் செல்லக்கூடாது சவுந்தரராஜ் உள்பட்டு முத்துகுமார் உள்பட்டு கைது செய்வில்லையா ஏற்றுக்கொள்ள முடியுமா அமைச்சர் சொன்னாரு சப் ஜுடிஸ் அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க வழக்கு விசாரணை இருக்கு நான் ஒன்னும் வாயை திறக்க முடியாது நீங்க சொல்லும் பொழுது அது வழக்கு விசாரணை உண்மைதான் ஆனால் கடந்த நவம்பர் மாதம் ஆறாம் தேதி சென் உயர் நீதிமன்றம் என்ன தீர்ப்பளித்திருக்கிறது ஏன் நடவடிக்கை எடுக்கல நான் திமுக தலைவரை முதலமைச்சர் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறேன் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சக்திகளுடைய அந்த தொழிலாளர்களுடைய விவசாயிகளுடைய அரசு ஆசிரியர்களுடைய உரிமைகளை போராடுகிற போது அந்த போராட்டத்தை ஒடுக்கலாமா அவர் கோரிக்கை ஏற்றுக்கொள்ள வேண்டாமா உங்களுக்கு தொழில் கொள்கை வேண்டும் விவசாய கொள்கை வேண்டும் கல்வி கொள்கை வேண்டும் அதே போல் ஒரு லேபர் பாலிசி பிரச்சனை சம்பந்தமாக ஒரு கொள்கை வேண்டாமா மகத்தான இந்த பொதுக்கூட்டத்தினுடைய தலைவரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய விழுப்புரம் மாவட்ட செயலாளருமான அறிமுத்தோழி சுப்பிரமணியம் அவர்களே இங்கு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய அரசியல் தலைமைகள் உறுப்பினரும் மத்தியுடைய ஒருங்கிணைப்பாளருமான அருமைத்தோழர் பிரகாஷ் கரத் அவர்களே எனக்கு பிறகு நிறைவாக உரையாற்ற இருக்கக்கூடிய கட்சியினுடைய மாநில செயலாளர் அறிமுத்தோள் கே பாலகிருஷ்ணன் அவர்களே மேடில் இருக்கக்கூடிய தலைவர்களே நீச்சில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அறிமை தோழர்களே நண்பர்களே காலம் கடந்து கொண்டிருக்கிறது எனக்கு பிறகு மாநிலத்தினால் உரையாற்றி இருக்கக்கூடிய காரணத்தினால் சுருக்கமாக ஒரு சில கருத்துக்களை உங்களுக்கு முன்வைக்க விரும்புகிறேன் பிரகாஷ் கரத்தரோடு உரையாற்றுகிற போது ஒன்றிய பாஜக அரசாங்கத்தினுடைய வகுப்புவாத பற்றி அதனுடைய கார்பரேட் ஆதரவு கொள்கை பற்றி ஏராளமான விஷயங்களை இங்கே விளக்கி இருக்கிறார் உங்களுக்கெல்லாம் எல்லாம் நடந்து முடிந்த கடைசி அந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் அந்த கூட்டம் நடைபெற்றது பனிரெண்டு நாட்கள் ஆனால் உருப்படியா நடந்தது ரெண்டு நாள் அல்லது நாலு நாள் தான் அதை பற்றி விவாதிப்பதற்காக எதிர்கட்சி குரல் எழுப்பிய போது நான்கு நாட்கள் நாடாளுமன்ற கூட்டத்தையே மோடி அரசாங்கம் வைத்தது அம்பேத்கர் சம்பந்தமாக பேசுகிற போது அந்த அவையிலே பதிலளித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் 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 சொல்லி சொல்லி சொல்லிட்டு இருக்காதி அம்பேத்கர் ஜெயிப்பதற்கு பதிலாக நீங்க கடவுளை வேண்டியிருந்தா நீங்க மோட்சித்து போகலான்னு அப்படி இரண்டு நாட்கள் என்பது அவர் ஆட்சேபித்து நாடாளுமன்ற கூட்டம் என்பது ஒத்தி வைக்கப்பட்டது நடந்தது நாலு நாள் அந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் அரசியல் சட்டம் உருவாகி ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கிறது அந்த சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று எதிர்கட்சி உறுப்பினரும் கேள்வி எழுப்பி பல்வேறு கேள்விகள் எழுப்பினார்கள் பல பிரச்சனையை சுட்டிக்காட்டினார்கள் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக காங்கிரஸ் கட்சியின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எழுப்பிய எல்லா கேள்விகளுக்கும் எல்லா எந்த கேள்விகளுக்கும் பிரதமர் மோடி தன்னுடைய பதிலில் ஒன்று கூட எதை எதையோ பேசுறார் உங்களுக்கு எல்லாம் தெரியாத ஒரு பள்ளிக்கூடத்து வாதியார் ஒரு கதையை சொன்னார் வழக்கமாக மாணவர்களுக்கு பாடம் எடுப்பதற்கு முன்னதாக வாதியார் பள்ளிக்கூடத்தில் பசங்களுக்கு ஏதாவது கதையை சொல்லுவாராம் அப்படி ஒரு நாள் கதையை சொன்னார் புராணத்துல ராமாயணத்துல ஜனகருவில் ராமர் உடைச்சாரு அந்த கதையை சொல்லி யா ஜனகர்ல யாரு உடைச்சது யாரு முடிச்சதுன்னு பையங்களை பார்த்து கேட்டார் யாரு சொல்ல ஒரு பையனை குறிப்பிட்டு நீ சொல்லுப்பான் அந்த பையன் சார் நான் அதிர்ச்சி ஆயிட்டாரு வாதியாரு ஏற்கனவே பாட எடுத்தியார் கேட்டார் என்ன உங்க பையன் வந்து இப்படி சார் அவன் நல்லவன் அவன் முறிச்சிருக்க மாட்டான் வகுப்பாசிரியர் பஞ்சாயத்து பஞ்சாயத்தை ஹெட் மாஸ்டர் கிட்ட கொண்டு போயிட்டார் என்னங்க ஜனகரி விழா யார் முடிச்சது கேட்டா ஒரு பையன் நாய் இல்லைன்றான் ஏற்கனவே வாதியார கேட்டா என் பையன் நல்ல பண்றான் நீங்க சொல்லுங்க சொன்ன அந்த ஹெட் மாஸ்டர் சொன்னாரா எங்க பசங்க பள்ளிக்கூட எல்லாம் நல்ல பசங்க தப்பு செய்ய மாட்டாங்க தப்பு செய்ய நடவடிக்கைக்கு ஹெட் மாஸ்டர் சொன்னாராம் பஞ்சாயத்தை கடைசியா வந்து அந்த வாதியாரு வந்து மாவட்ட தலைமை கல்வி அதிகாரிட்டு கொண்டு போயிட்டாரு அவர் என்ன சொன்னாரா நான் விசாரணை நடத்துறேன் பள்ளி கொடுத்து வெளியேற்ற போறேன் சொல்லி அந்த கல்வி அதிகாரம் சொன்ன மாதிரி எதிர்கட்சி உறுப்பினர் கேட்ட எந்த கேள்விக்கும் உள்துறை அமைச்சர் பதில் சொல்லவில்லை அதற்கு மாறாக தோழர்களே இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அதிகாரத்திற்கு வந்த அன்பில் இருந்து பாஜக அரசாங்கம் மாநிலங்களுடைய உரிமைகளை பறிப்பது மட்டுமல்ல மோசமான சட்டங்களை கொண்டு வந்து மனித மனித உரிமைகளை பறிப்பது மட்டுமல்ல ஒட்டுமொத்தமாக எதேச்சிகார பதிவு சென்று கட்சி இடதுசாரி கட்சிகள் போராடி வருகிறோம் இங்கே சுட்டிக்காட்டினார்கள் மத்திய அரசாங்க மாநில அரசுடைய உரிமைகளை பறிக்கின்ற போதெல்லாம் தமிழகத்திலே திராவிட மண்ணே முன்னேற்ற கருத்து இணைந்து நாங்கள் போராடி இருக்கிறோம் மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீடை மத்திய அரசன் குறைக்கிறதா கல்வியை கல்வி கொள்கை திணிக்கிறதா நீட் தேர்வை திணிக்கிறதா மாநில உரிமைகளை பறிப்பதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுத்த போதெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி சுயேச்சையாக போராடியது மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தோடு போராடி இருக்கிறோம் நான் மாநில திமுக தலைவர்களை கேட்டுக்கொள்ள இருக்கிறேன் மாநில தலைமையை கேட்டுக்கொள்ள இருக்கிறேன் மாநில அரசாங்கம் மாநில உரிமைகளை மத்திய அரசாங்க உரிமைகளை பறிக்கிற போது உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் நீட் தேர்வு திணிக்கின்ற போது தேர்வை போராடுகிற போது உங்களோடு மாநிலத்திற்கு நிதி ஒதுக்கீட்டை குறைக்கிற போது உங்களோடு ஆதரிக்கிறோம் நான் திமுக தலைவரை முதலமைச்சர் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறேன் மாநில உரிமைகளை பாதுகாப்பதற்காக உங்கள் அரசை பாதுகாப்பதற்காக உங்களோடு சேர்ந்து போராடுகிற போது உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சக்திகளுடைய அந்த தொழிலாளர்களுடைய விவசாயிகளுடைய அரசு ஆசிரியர்களுடைய உரிமைகளை போராடுகிற போது அந்த போராட்டத்தை ஒடுக்கலாமா அவர் கோரிக்கை ஏற்றுக்கொள்ள வேண்டாமா கோரிக்கைகளை பரிசீலிக்க வேண்டாமா தோழ்களை தொழில் பிரகாஷ் உரையாற்றுகிற போது போராட்டம் சுட்டிக்காட்டினார்ந்த போராடினார்கள் முப்பத்தி எட்டு நாட்கள் போராடினார்கள் எதற்காக தங்கள் கோரிக்கைகளுக்காக அந்த பதிவு செய்ய வேண்டும் என்ற அந்த மனித உரிமைக்காக தொழிற்சங்க உரிமைக்காக என்ன செஞ்சீங்க மூன்று அமைச்சர்கள் போராடக்கூடிய தொழிலாளர் சங்கத்தை பிரதிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் எட்டாத போது நிர்வாகத்திற்கு ஆதரவாக இருந்த அந்த கைக்கு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு மோசடி ஒப்பந்தத்தை போட்டு என்ன செஞ்சீங்க உங்களுடைய காவல்துறை தினமும் கூடியிருக்காங்களே அந்த அங்க அந்த பத்து அந்த பந்தலை பிச்சறிஞ்சது மட்டுமல்ல தலைவர்கள் செல்லக்கூடாது முத்துகுமாரி உள்பட்டு முத்துக்குமார் உள்பட்டு கைது செய்வையா ஏற்றுக்கொள்ள முடியுமா மோசடி ஒப்பந்தம் போட்டு வேலை போராட்டத்தை உடைப்பதற்கு காவல்துறை அரசு முயற்சி எடுத்ததே நான் பாராட்ட கடமைப்பட்ட முப்பத்தி எட்டாக போராடி வெற்றி பெற்றார்கள் அந்த போர தொழிலாளிகளை இந்த மாநாட்டை சார்பாக பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படி மோசடி ஒப்பந்தத்தை போட்டு பத்திரிகை கொடுத்த அமைச்சர் விளக்குறாரு அப்ப ஒரு நிருபர் கேள்வி கேட்டுட்டான் என்ன கேள்வி கேட்டான்னா சரி அந்த சங்க பதிவு சம்பந்தமாக நீ என்ன சொல்றீங்க ரிஜிஸ்டர்ஸ் ஆஃப் யூனியன் அமைச்சர் சொன்னாரு சப் ஜுடிஸ் அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க வழக்கு விசாரணை இருக்கு நான் ஒன்னும் வாயை திறக்க முடியாது நான் மாநில அரசு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறேன் நீங்க சொல்லும் அது வழக்கு விசாரணை உண்மைதான் ஆனால் கடந்த நவம்பர் மாதம் ஆறாம் தேதி சென்னை உயர் நீதிமன்றம் என்ன தீர்ப்பளித்திருக்கிறது தொழிற்சங்கம் பதிவுக்காக விண்ணப்பித்திருக்கிறார்கள் அந்த நிர்வாகம் ஆட்சேபித்திருக்கிறது அந்த ஆட்சேபணியை புறந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சென்னை உயர் நீதிமன்ற மாநில சங்கத்திற்கு அந்த தொழிலாளர் துறைக்கு என்ன தாக்கீது என்ன முடிவு எடுத்திருக்கிறது வரக்கூடிய ஆறு வாரங்களுக்குள் தொழிற்சங்க பதிவாளர் தொழிலாளர் சங்கத்தினுடைய சங்க பதிவு குறித்து ஆறு வாரத்திற்குள் ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது நான் மாநிலத்தை விரும்புகிறேன் நவம்பர் மாசம் ஆறாம் தேதி தீர்ப்பு நாலு வாரம் ஆயிருக்கு ஏன் நடவடிக்கை எடுக்கல ஏன் சங்கத்துக்கு பதிவுக்கு மாநில அரசாங்கம் உதவி நான் கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம் உங்களுக்கு வேண்டும் விவசாயிக் கொள்கை வேண்டும் கல்வி கொள்கை அதே போல் ஒரு லேபர் பாலிசி பிரச்சனை சம்பந்தமாக ஒரு கொள்கை வேண்டாமா கொள்கை உருவாக்க வேண்டாமா தீர்ப்பளிக்கப்பட்டு நான்கு வாரங்கள் ஆகியும் மாநில அரசாங்கம் அந்த சங்கத்திற்கு இன்னும் பதிவு வழங்கவில்லை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சொல்லுகிறேன் முப்பத்தி எட்டு நாட்கள் நடந்த போராட்டம் என்பது அந்த நிர்வாகத்துக்கு எதிராக ஒடுக்கம் எதிர்த்து அந்த போராட்டம் வெற்றி பெற்றது மாநில குழுசா கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த சங்கத்திற்கு பதிவு மாநில தாமதித்தால் அரசுக்கு எதிராக போராட வேண்டிய இளம் ஏற்படும் என்பதை கூட்டத்தில் சுட்டிக்காட்ட கடையப்பட்டே மாநில மாடு இன்று துவங்கி இருக்கிறது நாளை நாளை வர நிறைவு பெற இருக்கிறது நடக்கக்கூடிய மாநில மாநாட்டில் தொழிலாளர்கள் பிரச்சனைக்காக விவசாயிகள் பிரச்சனைக்காக விவசாய தொழிலாளிகள் பிரச்சனைக்காக உழைப்பு மக்கள் பிரச்சனைக்காக மனித உரிமைகளுக்காக தீண்டாம் ஒழிப்புக்காக மாநிலமான தீர்மானம் நிறைவேற்ற இருக்கிறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக தீர்மானத்தை நிறைவேற்ற முன்னதாக ஆழமாக பரிசீலிப்போம் ஆழமாக விவாதிப்போம் தீர்மானம் நிறைவேற்றிய பிறகு அதை வென்றெடுப்பதற்காக தியாகம் செய்யவிருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சி தயாராக இருக்கும் இருக்கும் என்பதை கூறி என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்